அன்பார்ந்தவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்தூ. அநீதத்திற்கு எதிராக குரல் கொடுப்போம். islam என்றால் தொழுகை, நோன்பு, ஹஜ் போன்ற வணக்கங்களில் ஈடுபடுவது மட்டும்தான் என்று பலர் எண்ணிக்கொண்டிருக்கின்றனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலேயே தன் வாழ்க்கையை கழித்தார்கள். உலக விஷயங்களைப் பற்றி நபிகளார் கவனத்தில் கொள்ளவில்லை. தொழுவதும் நோன்பு நோற்பதும்தான் அவர்களின் கடமையாக இருந்தது என்று எண்ணுகிறார்கள். அவர்கள் எண்ணும் வண்ணம் பல அறிஞர்களின் சொற்பொழிவுகளும் அமைந்திருக்கிறது. வணக்க வழிபாடுகளை விட்டுவிட்டு அரசியல் விஷயங்களில் ஈடுபட்டால் அது ஆன்மீகத்திற்கு எதிரானது என்றும் அநீதத்திற்கு எதிராக குரல் கொடுப்பவர்கள் ஆன்மீகவாதிகள் இல்லை என்றும் எண்ணுகின்றனர். இவ்வாறு செய்பவர்களை காணும் பெற்றோர்கள் நீ உண்டு உன் தொழுகை உண்டு என்று இருக்க வேண்டியதுதானே என்று கண்டிப்பதை காண்கிறோம். ஆனால் உண்மையில் islam அனைத்து துறைகளிலும் ஈடுபடவேண்டும் என்றும் அவ்வாறு செய்வதினால் மறுமையில் கூலி உண்டு என்றும் வலியுறுத்துகிறது. மார்க்க விஷயமாக இருந்தாலும் சரி, உலக விஷயமாக இருந்தாலும் சரி, அநியாயம் நடக்கும்போதும் நீததற்கு மாற்றமாக காரியங்கள் நிகழும் போது அதை தட்டிக் கேட்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். இவ்வாறு தீமையை தட்டிக் கேட்போர் நல்லடியார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் அவர்கள் நம்புகின்றனர். நன்மையை ஏவுகின்றனர். தீமையை தடுக்கின்றனர். நல்ல காரியங்களை நோக்கி விரைகின்றனர். அவர்களே நல்லோர். அல்குரான் மூன்று முதல் நூற்று பதினான்கு. தீமைக்கு எதிராக போராடும் ஒரு கூட்டத்தினர் இவ்வுலகில் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்றும் இவர்கள் வெற்றியாளர்கள் என்றும் திருக்குரான் கூறுகிறது. நன்மையை ஏவி தீமையை தடுத்து நல்வழியை நோக்கி அழைக்கும் சமுதாயம் உங்களிடம் இருக்க வேண்டும். அவர்களே வெற்றி பெற்றோர். அல்குரான் மூன்று முதல் நூற்று நான்கு. இவ்வசனம் தீமைக்கு எதிரான போராட்டம் மறுமைக்கு வெற்றி தேடித் தரும் காரியம் என்பதை மிகத் தெளிவாக கூறுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட தீமையை கண்டவர் எப்படி நடக்க வேண்டும் என்று வழிகாட்டியுள்ளார்கள். உங்களில் ஒருவர் ஒரு தீமையை கண்டால் அவர் அதை தமது கரத்தால் தடுக்கட்டும். முடியா விட்டால் தமது நாவால் சொல்லித் தடுக்கட்டும். அதுவும் முடியாவிட்டால் தமது உள்ளத்தால் அதை வெறுத்து ஒதுக்கட்டும். இந்த இறுதி நிலையானது இறைநம்பிக்கையின் பலவீனமா ந நிலையா கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ சயீத் ரலி. நூல்கள் முஸ்லிம் எழுபத்தெட்டு, திர்மிதி இரண்டாயிரத்து தொன்னூற்றெட்டு, நஸீ நாலாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்திரண்டு, அபூதாவூத் தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்று, இப்னு மாஜா ஆயிரத்து இருநூற்று அறுபத்தைந்து, அஹ்மத் பத்து ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தொன்று. இறைநம்பிக்கை உள்ளவர்கள் தீமையை காணும் போது நாவால் அதை தடுக்க சக்தியிருந்தால் அதை தடுக்க வேண்டும் என்ற நபிமொழியை நாம் ஒவ்வொருவரும் கவனத்தில் கொள்ள வேண்டும். எந்த ஜிஹாத் சிறந்தது என்று ஒரு மனிதர் கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அநியாயம் செய்யும் மன்னர் முன் சத்தியத்தை எடுத்துரைப்பதுதான் என்று பதிலளித்தார்கள். அறிவிப்பவர் தாரிக் பின் ஷிஹாப் ரலி. நூல்கள் நஸீ நாலாயிரத்து நூற்று முப்பத்தெட்டு, அஹ்மத் பதினெட்டு ஆயிரத்து எழுபத்தாறு. ஆட்சியாளர்கள் நியாயத்திற்கு எதிராக நடக்கும் போது அதை பார்த்து கொண்டிருக்காமல் அதை தட்டிக் கேட்பவர்கள் சிறந்த ஜிஹாதை அறப்போரை செய்தவர்களாக கருதப்படுவார்கள் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். மேலும் சத்தியம் என்று தெரிந்த ஒன்றை ஆட்சியாளர் என்பதற்காக சொல்லாமல் இருக்கக்கூடாது. நியாயத்தை எங்கிருந்தாலும் சொல்லும் தைரியம் நமக்கு இருக்க வேண்டும். நாங்கள் எங்கிருந்தாலும் அல்லாவின் விஷயத்தில் பழிப்பவர்களின் பழிப்புரைக்கு அஞ்சாமல் உண்மையே பேசுவோம் என்றும் அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உறுதிமொழி அளித்தோம். நூல் புகாரி ஏழாயிரத்து நூற்று தொன்னூற்றொன்பது. அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்தூ.